ஏய் அடிங்க,
அடிக்காதீங்கண்ணே.
என்ன கொடிக்காதீங்கண்ணா. கோடையடி குமுறுன மாதிரி நான் குமுறிக்கிட்டு இருக்கிறேன். நீ கூறு கட்டதனமா தூங்கிட்டு இருந்தா என்னடா அர்த்தம்? என் வாசிப்பு கேட்டு திருவிழாவுல எத்தனை பேர் மயங்கி இருக்கா, தலை சுத்தி நின்று இருக்கா, வாந்தி எடுத்திருக்கான், பேதி ஆயிருக்கு. இந்த வாசிப்புக்கே இப்படி தூங்குறேன்னா தவிலே இல்லைன்னா என்ன செஞ்சிருப்பேன்?
அது இல்லைங்கண்ணே, எனக்கு எது பிடிக்கலையோ நான் தூக்கிடுவேன்.
எது பிடிக்கலன்னா அப்ப இந்த தவுல் வாசிக்கிறது உனக்கு பிடிக்கலங்கிறியா?
அண்ணே சும்மா பேசாதீங்க, நீங்க வாசிங்க, நான் தூங்கணும்.
நான் வாசிச்சு நீ தூங்கவா? நான் என்ன தாலாட்டாட அந்த தவுல்ல வாசிக்கிறேன்? இந்த நக்கல் தர வேண்டாங்கிறது. அடிங்க.
அண்ணே அடிக்காதீங்க அண்ணே.
டேய், செத்து போறதுக்கு அப்புறம் அடி வாங்குற மாடு எது தெரியுமா?
எது?
தப்புலையும் தவுல்லையும் கட்டுறமே அந்த மாடுதான். உசுரோடு இருக்கும் போதும் அடி வாங்குது, செத்ததுக்கு அப்புறம் தோல் ரூபத்துல வந்து அடி வாங்குது.
ஐயோ பாவம்.
பரிதாபப்படாத, அந்த மாதிரி தான் நீயும் திருந்தாத மாடு. உன்னை அடிக்கடிக்கு தான் நீயும் திருந்துவ.
அப்ப என்ன மாடுக்கிறீங்களா?
பின்ன மனுஷன்னு ஒண்ணு சொல்லவா? நல்ல சங்கீதத்தை கேளுங்கப்பா. ஒரு மாமேத வாசிக்கிறேன், ஒரு மாங்காய் மடையன் தூங்குறான்.
ஆ நான் வரேண்ணே.
எங்க போற?
ஐயோ போகும்போதே எங்க போறேன்னு கேக்குறீங்களே, சும்மா இருங்கண்ணே.
போனதுக்கு அப்புறம் கேட்க முடியாதுதான்ப்பா.
நான் போய் ஒரு கச்சேரி பேசி வந்துடுறேன்.
என்னது கச்சேரியில நான் தானே பேசுவேன், நீ என்ன?
நீங்க பேசி கிழிச்சிங்க. இது வரைக்கும் வீட்டுல ஒரு காசு கூட தங்கல. நான் போய் பேசிட்டு வந்தா அதுக்கு ரேட்டே தனி. ஐயய்ய ஏனே தவுளா அது
பின்ன என்ன தண்ணி ஊத்துற அண்டாவா?
விட்டா அப்படித்தான் பண்ணி வைப்பீங்க. அண்ணே ஒழுங்கா வாரப்பிடிங்க. ரெண்டு கச்சேரியா ஒண்ணுமே கலகட்டல, தொப்பு தொப்புனுது. ஆமா நாதஸ் ஏன் தூங்குறான்?
என்னது நாதசா?
அதான் நாதசுரம்னே.
ஓ, சாட்ல சொல்றியா?
ஆமா
என்ன வர வர நீ ரொம்ப ஷார்ட்கட்ல போற?
அப்படி ஆயிடுச்சுனே.
ஆ,
வளவன்னு பேசாம வார புடிங்க.
வாரு இதுக்கு பிடிக்க வேண்டியதில்லை, உனக்கு வாரு பிடிக்கணும்.
அடாடாடா, இவர் ஊதுறதா அந்த பொண்ணு ஆடுறதையும் பாக்குறப்ப இல்லாரா மோகனாம்பாளை சிவாஜியும் பத்மினியும் பார்த்த மாதிரி இருக்கா.
ஏய்
அடாடா.
டேய், தில்லானா மோகனாம்பாள் படம் பாத்திருக்கியா நீ?
இல்ல
சிவாஜி கணேசன் பத்மினி நேர்ல பாத்திருக்கியா?
இல்ல
அப்புறம் எதை வச்சுடா இந்த மூஞ்சி சிவாஜி கணேசன் அந்த மூஞ்சி பத்மினின்னு சொன்ன? சொல்றா, சொல்லு. போல ஐயாவா, நான் என்ன கிழவனா?
சொல்றையா சொல்றேன் தம்பி, சொல்றேன் தம்பி.
சொல்லு.
இவர்தான் சொல்ல சொன்னாரு, ஆட்டம் நடக்கிற ஊருக்கெல்லாம் வா, பத்து பத்து ரூபா தர்றேன், இந்த மாதிரி போழ்ந்து பேசி அதுலயும் அந்த தவுலுக்காரன் காதல் விழுற மாதிரி சொல்லுன்னு அவர் தானே சொல்ல சொன்னாரு.
நீ போ. ஏன் உனக்கு இந்த வேலை?
நீ வாங்குற இந்த பத்து அஞ்சு பிச்சைக்கு இது தேவைதானா?
ஒரு விளம்பரம்.
என்னடா விளம்பரம்? அந்த சினிமாக்காரங்க தான் அப்படி செய்யறாங்க. தனக்கு தானே வால் போஸ்ட் அடிச்சு செவுத்த நார வைக்கிறாங்க. ஒண்ணுமே கிடைக்கலன்னா பிறந்த நாள் கொண்டாடுறாங்க. அதாவது முப்பத்தி மூணு வயசுக்கு மேல போறானுங்கன்னா போக மாட்டாங்கிறாங்க. அதே முப்பத்தி மூணு தான் நிக்கிறானுங்க. இவனுக்கு தான் பிறந்தாங்களா இந்தியாவுல? நம்ம எல்லாம் தேவையில்லாம அனாவசியமா பிறந்துட்டுமா? ஏய், அவன் கூட சேர்ந்துட்டு நீ ஏண்டி பெரிய இது மாதிரி லொல்லு?
இந்தா கொஞ்சம் சும்மா இருங்க. என்ன திருவாரூர் பாட்டியில கூப்பிட்டாக, பொன்னமராவதி பாட்டியில கூப்பிட்டாக, அவ்வளவு ஏன் காரைக்குடி பாட்டியில கூட கூப்பிட்டாக. அங்கெல்லாம் போகாம என் கரகம் இந்த கரக கும்பல்ல மாட்டிக்கிட்டேன்.
அமெரிக்காவில மைக்கேல் ஜாக்சன் கூப்பிட்டாகோ, ஜப்பான்ல ஜாக்கி சான் கூப்பிட்டாகோ, என்னடி கலர் கலரா ரீலா விடுற? ஏய் ஜனங்களே பாத்துக்குங்க, என் மேல தப்பு இல்ல, இந்த பாவத்துக்கெல்லாம் நான் ஆளாகவே மாட்டேன், அத்தனையும் பொய்யே. பாரு, செய்யறதையும் செஞ்சு விட்டு குடிக்கிறத பாரு, திருவிழாவில காணாம போன புள்ள மாதிரி. ஏய், உன்னை தெரியும்டா எனக்கு. என்னென்ன வேலைக்கு எப்படி எப்படி முடிய டைப் டைப்பா மாத்துவேன்னு எனக்கு தெரியும். இதெல்லாம் நம்ம கிட்ட வேண்டாம் மகனே. போ போடா. டேய், இப்படி போடி போடி. உங்க ரெண்டு பேருக்கு நாங்க தான்.
செல்லங்கண்ணே,
யாரு பாயா?
அடே நம்ம கசாப் கடை பாய். வாங்க பாய், என்ன புதுசா நம்மள தேடி வந்திருக்கீங்க, என்ன விஷயம்?
காலையில பதினோரு மணிக்கெல்லாம் கறியெல்லாம் வித்து போகுது. அதுக்கப்புறம் ஒண்ணும் வேலை கிடையாது. சரி சும்மா தானே இருக்கோம், உருப்படியா சங்கீதத்தையாவது உங்ககிட்ட கத்துக்கலாமேன்னு உங்க வீடு தேடி வந்திருக்கேன் பாருங்க. நானா இங்க வரல, நம்ம தம்பி சொல்லிதான் உங்களை தேடி வந்திருக்கேங்கிறேன்.
ஓஹோ, அதாவது பதினோரு மணிக்கு மேல உங்களுக்கு வேலையே இல்லைங்கிறதுக்காக சங்கீதம் கத்துக்க வந்திருக்கீங்க.
ஆமா, நீங்க கூட சும்மா கத்துற வேண்டாம், மாசம் மாசம் பணம் கொடுத்துருவேன்ல.
நீங்க பணம் கொடுக்கணும் பாய், கரியா கொடுத்துருங்க.
கொஞ்சம் விட்டா நீ சங்கீதத்தை கருவாட்டுக்கே வித்துருடா. பாய், சங்கீதத்துல உங்களுக்கு முன்னனுபவம் உண்டா?
ஓரளவுக்கு இருக்கு.
எந்த அளவுக்கு? எங்க கொஞ்சம் அறுத்து காட்டுங்க. ஆஹா, வாரே வா.
ஆஹா, ஓஹோ,
டேய், இவர் வாயை திறக்கிறத பார்த்தா கெஜலுக்கு வருவார் போல் இருக்கு. நீ தாள தட்டி கெடுத்துறாத. பாடு பாயே.
பாலிருக்கி பழமிருக்கி பசி இருக்காது.
ஐயே,
பாலிருக்கி பழமிருக்கி
என்னடா இது?
கொஞ்சம் அட்ஜஸ்ட் பண்ணீங்க, என்ன வயிறு இருக்குல்ல.
என்னத்தடா நான் அட்ஜஸ்ட் பண்றது? அவன் பாட்டுக்கு பால் இறக்கி பழம் இறக்கின்னு கூவி கூவி வித்துட்டு இருக்கான்.
பசி இருக்காது.
ஓ, பாயே, இந்த இறுக்கி வரிக்கெல்லாம் நம்ம அப்புறம் வச்சுக்குவோம். இப்ப நான் உங்களுக்கு சங்கீதம் கத்து கொடுக்கட்டுமா?
ஆ, கத்து கொடுங்க. ஆ,
இப்ப நம்ம ஆரம்பிக்க போறது வர்ணம்.
என்ன கலர்?
ஊதா.
ஓஹோ, ஆ பிடிக்கும்.
பிடிக்குமா? இப்ப நான் பாடுறேன், அதை அப்படியே நீ வாங்கி பாடு.
ஆ கொடுங்க.
நான் கொடுக்குறேன்.
ஆ,
நின்னு கோரி வர்ணம். எங்க பாடு?
நின்னு கோரி வரணும், நின்னு கோரி வரணும்.
அப்படி வெட்டு. பாயே, நீ பாட்டு கத்துக்கு வந்தியா இல்ல வீட்டை கொத்தி விட்டு போலான்னு வந்தியா? அந்த கத்தியை கொஞ்சம் கொடுக்குறியா?
இந்த கத்தி இல்லாம நமக்கு பாட்டு வராது.
அப்ப சரி, கத்தி இல்லைன்னு உனக்கு பாட்டு வராது, கத்தியோடவே பாடு.
நின்னு கோரி வரணும், நின்னு கோரி வரணும்.
அப்படித்தான். ஏண்டா டேய் கரிச்சட்டி மண்டையா, இவனுக்கு நான் சங்கீதம் கத்து கொடுக்குறேன்னு சொன்னடா.
இல்ல.
அப்புறம் எதுக்குடா கூட்டிட்டு வந்துவேன்? ஆடு வெட்டுறவன், மாடு வெட்டுறவன், கோழி வெட்டுறவனுக்கெல்லாம் சங்கீதம் கத்து கொடுக்குற இடமாடா இது? இவனுக்கெல்லாம் சங்கீதம் வருமாடா? அவன் பாடினது நீ கேட்டியா? நின்னு கோரி வர்ணம் கொத்துறான்டா. அவன் கொத்துற இடத்துல ரெண்டு மூட்டை சிமெண்ட் பூசணும். ஆமா, நீ என்ன கேட்டவங்கிட்ட கரியாவே வாங்கிக்கிறியா? அவனை வாங்கிக்கடா, வாங்கிக்கடா.
நான் எதுக்கு வர சொன்னு கேட்டு அப்புறம் அடிங்க.
எதுக்குடா வர சொன்ன?
தினமும் கறி குழம்பு வாய்க்கு ருசியா சாப்பிட்டீங்களே, அது யாரு கொடுத்தது?
யாரு கொடுத்தது?
அந்த பாய் தான் கொடுத்தாரு. அதனாலதான் அவரை வர சொன்னேன்.
அட பரதேசி பையலே, இது முன்னாடியே தெரிஞ்சிருந்தா அந்த கறி குழம்ப நான் கையால கூட தொட்டிருக்க மாட்டேன்டா. இவனுக்கெல்லாம் நான் சங்கீதத்தை எப்படா கத்து கொடுக்கறது? அவன் பாடினதை கேட்டியல்ல, நீயே சொல்லு. பாலிருக்கி பழமிருக்கி
பசி இருக்கி,
இப்ப என் கையில கல்லிருக்கி. என் பேர் அப்பா கண்ணிலடா.
தபேல தங்கப்பா நலந்தானா?
சும்மா இருக்கணே. அந்த ஆள் என்ன தேடி இந்த ஊருக்கு வந்துட்டான். இனிமே நம்மளால தாங்காது. எனக்கு ரெண்டுல ஒண்ணு தெரிஞ்சாகணும்.
என்ன?
ஒண்ணு அவன் இந்த ஊர்ல இருக்கணும், இல்ல நான் இந்த ஊர்ல இருக்கணும்.
ஐயோ, அவன் கோவில் வேலையா வந்திருக்கான், அவனை ஊரை விட்டு மாத்த முடியாது. ஒண்ணு செய், நீ ஊரை மாத்திக்கோ. அவன் உன்னை இந்த அடி அடிக்கிறான்னா உனக்கு ஏதோ தோஷம் கீசம் இருக்கும்னு நினைக்கிறேன். பேசாம ஒரு மந்திரவாதிய பார்த்து அதுக்கு நிவர்த்தி பண்ணிடுவோம்.
வாங்க தம்பி.
என்ன பெருசு, நலமா
இருக்கிறேன்? ஆமா, உங்களுக்கு வெளியில இருக்கவே பிடிக்காதா?
வெளியில மனுஷன் இருப்பானா? அங்கங்க குத்து வெட்டு கலவரம். உங்களுக்கு பரவாயில்ல, ஜென்ம தண்டனை கைதி, அதையெல்லாம் பார்க்காம நிம்மதியா உள்ளே இருக்கிறீங்க.
அது அப்படிதான் இருக்கும். இந்த பாட்டெல்லாம் பாடுவிய, அதுல ஒண்ணு எடுத்து விடு.
மாங்குயிலே பூங்குயிலே தேதி ஒண்ணு கேளு, உன்ன மாலையிட தேடி வரும் நாளும் எந்த நாளு.
ஆஹா, இளையராஜா பாட்டை அப்படியே பாடுறையா.
இளையராஜா கூடவே இருக்க வேண்டியவன் ஐயா. விடுறீங்களா? அடிக்கடி உள்ள புடிச்சு போட்டுறீங்களே.
கவலைப்படாத, நீ வெளியில போறப்ப இளையராஜாவுக்கு நான் ஒரு லெட்டர் கொடுக்கறேன். அதை கொண்டு போய் கொடுத்தீங்கன்னா உனக்கு நல்ல சான்ஸ் கொடுப்பாரு.
ஆமா, இளையராஜாவை உனக்கு எப்படி தெரியும்?
பாத்தியா பாத்தியா சந்தேகப்படுறிய. அவர் அந்த காலத்துல இருந்தே சங்கீத வித்வான் தான் ஐயா. நான் வெளியில இருக்கப்ப அவருக்கு எனக்கும் பழக்கம்.
ஓ அப்படியா? தொட்டு தொட்டு விளக்கி வச்ச வெங்காலத்து சம்பு, அத தொட்டெடுத்து தலையில் வச்சா பொங்குதடி தெம்பு.
அடாடாடாடாடாடா, இப்படி ஒரு ஞானஸ்தன் வெளியில தான் இருக்கணும்.
ஐயோ
பாடுறையா, அடுத்த முறை தம்பி வெளியே போகும்போது இளையராசாவுக்கு ஒரு கடுதாசி கொடுங்க.
யோ குடியா,
கண்டிப்பா கொடுக்கறேங்க. இந்தாப்பா சுப்பையா, அழகு சுந்தரம்,
வாங்க கார்டன் வார்டன்.
இன்னைக்கு உங்க ரெண்டு பேருக்கும் விடுதலை.
ஆ விடுதலை, ஐ விடுதலை, ஆ விடுதலை, ஆ விடுதலை.
ஆ சுப்பையா, இளையராஜாவுக்கு லெட்டர் தரேன்னு சொன்னேன்ல, இந்தா.
பெருசு, நாங்க போயிட்டு வர்றோம்.
ஆ, ஜெயிலையும் சுடுகாட்லயும் போயிட்டு வரேன்னு சொல்லக்கூடாது.
அப்ப வந்துட்டு போறேன்னு சொல்லாமா?
<laughs> நீ வெளியில போய் பெரிய பாடகனா வரணும். நல்லா இரு.
மாங்குயிலே பூங்குயிலே சேதி ஒண்ணு கேளு, உன்னை மாலையிட தேடி வரும் நாளு எந்த நாளு. Close the door. அப்பா, விடுதலை ஆகியாச்சு. இந்த லெட்டர் கொண்டு போய் இளையராஜா கிட்ட கொடுத்து நான் பெரிய பாடகனா மாற போறேன்.
அப்ப நானு ரசிகர் மன்ற தலைவர்லாம் வேணாம்.
என் ரசிகர் மன்ற தலைவர்.
ஐம்பது லட்ச ரூபா சொத்தோட ஒரு கிழவன் சாக போறாருன்னு பெருசு லெட்டர் படிச்சதே ஞாபகம் இருக்கா?
ஆமா,
நீங்க ஊமை பெறனா நடிங்க.
என்னடா சொல்ற?
கிழவன் செத்ததும் சொத்தை பங்கு போட்டுக்குருவோம்.
வேணாப்பா, நான் இளையராஜாவை பார்த்தே ஆகணும். என்னுடைய லட்சிய பாதை மாற்றாதே.
அண்ணே, ஒவ்வொரு பாட்டா பாடி நீங்க என்னைக்கு சம்பாதிக்க போறீங்க? கிழவன் சொத்துல ஒரு ரெக்கார்டிங் தியேட்டர் கட்டி இளையராஜாவை அங்கே வரவழைங்க, எல்லா பாட்டும் உங்களுக்கு கொடுத்துருவாரு.
அப்படியா? இதெல்லாம் நடக்கிற காரியம் மடமண்டையா?
அண்ணே, நம்ம நாட்டுல நடக்காது என்னென்ன இருக்கு? இதுக்கெல்லாம் துணிச்சல் வேணும்ண்ணே. அண்ணே, ஆண்டவன் ஜெயில் கதை மட்டும் திறக்கல, நம்ம கண்ணையும் திறந்துட்டான். வாங்கண்ணே, வாங்கண்ணே.
ஏய்,
ச க ம ப த நீ ச ச நீ த ப ம க ச. அப்படி
பிரமாதம். குருநாயரே, இன்னொரு தடவை பாடுங்க.
பாத்தியாடா எவ்வளவு அக்கறையா கேக்குறான், அறிவு கட்ட பசங்களா. ச க ம ப த நீ ச ச நீ த ப ம க ச.
நான் பாடிக்கிட்டு இருக்கேன், அங்க என்னடா எண்ணிக்கிட்டு இருக்க?
குருநாயரே, உங்கள் பாட்டில் பிழை இருக்கிறது.
என்ன
என்னவா எங்களை நல்லா நீங்க ஏமாத்துறீங்க. எங்க தாத்தா சொல்லி கொடுத்ததுல ஏதோ ஒண்ணு குறையுது. எங்க நான் இளையராஜா மாதிரி ஆயிடுவேன்னு உங்களுக்கு போறேன்.
டே, உன் மேல எனக்கு போறாமனா அவனை ஏன்டா போட்டு போறன்ற? இங்க வா. டேய், சரிகம பதினிச ஏழு எழுத்துன்னு எனக்கு தெரியும். இங்க பாரு, ரீ ரிப்பேருக்கு போயிருக்கடா, நாளைக்கு வரும், புரியுதா?
சரிங்க குருநாயரே.
போ உக்காரு. இத பாருங்க, இப்ப நான் சொல்லி கொடுத்தேன்ல, அத அப்படியே எல்லாரும் பாடுங்க. நிறுத்துங்கடா.
ஏன் குருநாயரே அழுகுறீங்க?
நான் அழுகல, நீங்க இப்ப பாட்டு பாடுனீங்களே, அதுல வந்து ஆனந்த கண்ணீர்.
குருநாயரே ஆரம்பிங்க.
இப்ப உங்களுக்கு பாட்டு சொல்லி தரக்கூடாது. நீங்க கழுத்துல தண்ணியில நின்னு சாதகம் பண்ணிட்டு வாங்க, அதுக்கப்புறமா நான் சொல்லித்தரேன்.
உத்தரவு. பக்கத்து ஊருக்கு பாட்டு சொல்லி கொடுக்க போறீங்க, போனமா வந்தமான்னு வரணும். அந்த ஆறு மணி பெட்டியை வச்சிருக்கானே லோகநாதன், அவன்கிட்ட மட்டும் நீங்க பேசக்கூடாது.
ஏன்டா
பின்ன என்ன, நேத்து அவங்க ஊருக்கு நான் போறேன், உங்க குருநாதருக்கு என்னை விட ஆறு மணி பெட்டி வாசிக்க தெரியுமான்னு கேட்டான்.
அப்படியா கேட்டா? அங்கேயே அவன் கையை முறிக்க வேண்டியதானே.
நீங்க இப்படி சொல்லுவீங்கன்னு தெரிஞ்சுதான் அவன் ரெண்டு விரலைய கடிச்சு எடுத்துட்டு வந்துட்டான். இன்னைக்கு ஓடிட்டீங்களா? நாளைக்கு அவன் கண்ணாமணி தோண்டிட்டு வந்துடுறேன். இது உங்க மேல சத்தியம் சத்தியம் சத்தியம். மனுஷன் வரல. ஐயா,
என்ன இன்னும் வரலையே? ம், என்னண்ணா இந்த பக்கம்?
இடத்த மாத்தி எங்களை ஏமாத்துறீங்களா? நான் காத்த வரேன், கண்ணி வச்சாவது முடிச்சு விடுவேன்.
ஒரு வாரமா பாட்டே சொல்லி கொடுக்கல.
இன்னைக்கு நீங்க பாட்டு சொல்லி கொடுத்தே ஆகணும்.
I have no time.
Thanks.
இதே வார்த்தைய அந்த பொண்ணு உங்ககிட்ட நேத்து பாட்டு கத்துக்கிட்டு போகும்போது சொல்லுச்சு. நாங்க ஒளிஞ்சிருந்து கேட்டோம், அது உங்களுக்கு தெரியாது. என்னடா வார்த்தை?
மறுபடியும் ஒளிஞ்சது கேட்டதான் எனக்கு தெரியும். அது போகட்டும், நான் பொதுவா சொல்றேன். அந்த கண்மணி இருக்காளே, அவ திமிரு பிடிச்சவ.
டேய், நாலஞ்சு ஜாடியை வச்சுக்கிட்டு அதுக்கு ஒரு பெட்டி கடைன்னு பேரை வச்சுக்கிட்டு ஒன்னாம் கிளாஸ் கூட படிக்காத உனக்கு இவ்வளவு திமிர் இருந்தா அவ எவ்வளவு பெரிய பணக்காரி, எவ்வளவு படி படிச்சிருக்கா, அவளுக்கு திமிர் இருக்க கூடாதா?
தள்ளுங்கடா அந்தால, கொன்னுடும் கொன்னு. ஒரு சிசிங்கிற ஸ்தானத்துல குருவுக்கு அறிவுரை சொல்றேன்.
என்னங்க?
அறிவுரை.
ஆ,
இந்திரன் கெட்டதும் பெண்ணால, சந்திரன் கெட்டதும் பெண்ணால. இத நான் ஏன் சொல்றேன்னா உங்க மனசுல தைக்கணுங்கிறதுக்காக.
ஏனே எனக்கு என்ன கல்யாண ஊர்வலம் நடத்துறீங்க?
ஊர்வலம் விடுற நேரம் வந்தாச்சு இல்ல, அதான் ஒத்திக்கு பாத்துக்கிட்டு இருக்கோம்.
வண்டியை வித்துறதுனால விற்க மாட்டேங்கிறீங்க, மானத்தை வாங்குறீங்க.
அது என்ன தம்பி அப்படி சொல்லிவிட்ட?
ஆ
இந்த காரை யார் யார் வச்சிருந்தாங்க தெரியுமில்ல?
யார் யாரு?
மாந்தூர மகாராஜா வச்சிருந்தாரு, அந்த திருவனந்தபுரம் ஐனஸ் வச்சிருந்தாரு, ஹைதராபாத் நிஜாம் வச்சிருந்தாரு, அதுக்கப்புறம் ஒரு மந்திரி வச்சிருந்தாரு, அதுக்கப்புறம் ஒரு எம்எல்ஏ வச்சிருந்தாரு, அதுக்கப்புறம் சினிமா கவர்ச்சி நடிகை சொப்பன சுந்தரி வச்சிருந்தா, அதுக்கப்புறம் இந்த காரை நம்ம வச்சிருக்கிறோம்.
ஆ ஆ ஆ
யார பார்த்து இந்த கேள்வி கேட்கிற?
ஏன் அடிச்சீங்க?
ஏன் அடிச்சனா? அவன் என்ன கேள்வி கேட்டான்? ஏண்டா என்ன பார்த்து ஏன்டா இந்த கேள்வி கேட்டா? சொல்றா. அது ஏன்டா என்ன பார்த்து அந்த கேள்வி கேட்ட? இத்தனை பேர் இருக்காங்களே, கேட்க கூடாதா? சொல்றா. ஐயோ,
ஐயோ,
ஏன்டா என்ன பார்த்து அந்த கேள்வி கேட்ட?
ஏனே அவனை அடிச்சுட்டே இருக்கீங்க? அப்படி என்ன கேட்டான்?
என்ன கேட்டானா? காரை நம்ம வச்சிருக்கிறோம், இந்த காரை வச்சிருந்த சொப்பன சுந்தரியை இப்ப யாரு வச்சிருக்காங்கன்னு கேக்குறான். அவளை யார் யார் வச்சிருக்காங்கன்னு கணக்கு எடுக்கிறதா என் வேலை? இல்ல இதுக்கு முன்னால் நான் அந்த வேலை பார்த்துட்டு இருந்தேனா? ஒரு வித்வானை பார்த்து கேட்கிற கேள்வி ஐயா இது. ஆறு கேட்கறதையும் கேட்டு போட்டு நயா பைசாக்கு பிரயோஜனம் இல்லாத மாதிரி நிக்கிறான். சொல்றான்.
அண்ணே அதை விட்டு தொலைங்க அண்ணே, முதல்ல வண்டியை சரி பண்ணுங்க.
என்னத்தை சரி பண்றது? பெட்ரோல் விலை ஏறி போச்சேன்னு மண்ணெண்ணெய் ஊத்துன, மண்ணெண்ணெய் விலையும் ஏறி போச்சேன்னு குருடாயில் ஊத்துன. இப்ப எந்த ஆயில்ல ஓடுதுன்னு அதுக்கும் தெரியல, எனக்கும் தெரியல. அட அதெல்லாம் இருந்து நம்ம ஏன் கார் வச்சிருக்கிறோம்னா இப்படி எல்லாம் ஒரு பந்தா வேணும்பா. இந்தியாவிலேயே ஏன் நம்ம வேர்ல்டுலேயே கார் வச்சிருக்கிற கரகாட்ட கோஷ்டியா அது நம்ம கோஷ்டி தானே.
அதுவும் அம்பாசிடர் காரு.
என்னது அம்பாசிடர் காரா இவ்வளவு நீளமா இருக்கு?
அப்ப லாரி.
லாரியா?
ஐயோ அடிக்கிறாரே, ஐயோ அடிக்கிறாரே.
புறாவன என்ன கழுத வரைக்கும் சொல்லுவான் பாத்துக்க. என்ன தம்பி எல்லாம் உங்க ரசிகைகளா? ஏன் ஏதாவது மன்ற ஆரம்பிக்க போறாங்களா?
ஆமா, நீங்க கிழிக்கிற கிழிக்கி ரசிகர் மன்றம் ஒண்ணுதான் குறைச்சல்.
யாரு கிழிச்சா நீங்க ரசிகர் மன்றம் ஆரம்பிப்பீங்க?
ஏய், இது ஜால்ரா கோஷ்டி, வாங்கடி போலாம்.
ஜால்ராவா? உங்கடி கால்ரா கோஷ்டிகளா?
டேய் டேய் டேய், என்ன இது?
இது டங்காய் தபேலா.
அது தெரியுதுடி, அதுல நீ என்ன பண்ணிட்டு இருக்க?
என்னண்ணே புரியா பேசிட்டு இருக்கீங்க? மத்தவங்க வாசிக்கிற மாதிரி வாய்ச்சா எனக்கு பேர் போயிரும்ல, அதனால புது டைப்பா வாட்ச் பழகிட்டு இருக்கேன்.
இப்ப நீ வாசிச்சது புது டைப் போடாங்க.
சும்மா இருங்கண்ணே. உங்களால முடிஞ்சா இப்படி உட்காந்து என் வாசி தந்தாப்புல வாசிங்க.
இதுல என்ன வாசிக்கணும்னு எனக்கு நல்லா தெரியும்டா. புதுசா நீ ஒண்ணு எனக்கு பாட சொல்லி கொடுக்க வேண்டாம். உன் வாசிப்புக்கெல்லாம் நான் வாசிக்க முடியாது, என் வாசிப்புக்கு தான் நீ வாசிக்கணும். இப்ப நான் இதுல ஒரு பாட்டு வாசிக்கிறேன், எங்க கூட வாசி பார்க்கலாம்.
ஆ வாசிங்க.
டேய், நான் என்ன வாசிக்கிறேன், நீ என்ன வாசிக்கிற?
சரியா தான் வாசிக்கிறேன்.
நீ சொந்தமா வாசிக்காத, நான் என்ன வாசிக்கிறேன்னு கேட்டுட்டு அதுக்கு தகுந்த மாதிரி வாசிக்கிறியா? டேய் டேய், என்ன வாசிக்கிற, என்ன வாசிக்கிற? இது உனக்கு எனக்கு தெரிஞ்ச பாட்டு, நம்ம ரெண்டு பேருக்குமே தெரிஞ்ச பாட்டு. இத ஒழுங்கா வாசிக்கலன்னா ஊர்ல தப்பா பேச மாட்டாங்க. ஒழுங்கா வாசிடா.
ஏன் புறவையில குத்துறீங்க?
வாசிக்கிற சரியில்லை வயிற்றுல தாண்டா குத்துவேன். என்ன வாசிக்கிற? பாடுவா.
சிந்தனை செய் மனமே, சிந்தனை செய் மனமே, செய்தால் தீவினை அகன்றி.